வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகளில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து ஒரு சில கீரைகள் மட்டும்தான் இருக்குது, நடைமுறையில் இருக்குது, அதை மட்டும் தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் நிறைய கீரைகள் இருக்குது, அதில் நிறைய மருத்துவ நன்மைகளும் இருக்குது. ஸோ கீரைகளை ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சில பொதுவான விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம். இப்போது நம்ம கீரைகளை சமைத்து சாப்பிடும்போது அந்த கீரை எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப நாளாக வச்சிருக்கக்கூடிய கீரையை பயன்படுத்தக்கூடாது. கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக அதை கழுவணும். ஏன்னா அதில் நிறைய மண் இருக்கும், அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை கூட அடிச்சிருப்பாங்க. அதனால் கல் உப்பு கலந்த நீரில் கொஞ்ச நேரம் வந்து நம்ம கீரையை அலசுவது நல்லது. அதே போல் கீரையை சமைக்கும் போது நம்ம அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது, நீண்ட நேரம் சமைக்கக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் அப்புறம் வீணாயிடும். கீரையை குக்கரில் வச்சு சமைக்கிறத தவிர்த்துருங்க. கீரையை லேசாக வதக்கி சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னென்ன கீரையில் என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பசலை கீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பசலை கீரை மிக எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய கீரை. வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட இதை நம்ம வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. இதை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறையவே குறையாது, இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதனால நம்மளுடைய உடல் உறுப்புகள் அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜன் கடத்தி செல்லப்படுவதில் சுறுசுறுப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து குழந்தைகளுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் முன்னாடி தடுக்கிறதுக்கெல்லாம் பசலைக்கீரையை உணவாக கொடுக்கலாம். பசலைக்கீரையில் வந்து மெக்னீசியம் சத்து இருக்கிறதால இது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால இதய ஆரோக்கியத்தை வந்து பசலைக்கீரை நமக்கு மேம்படுத்தும். எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் நமக்கு ஏற்படாது. மணத்தக்காளி கீரையிலையும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்ஸ்கள், மினரல்ஸ்கள் அதிகமாக இருக்குது. இந்த கீரையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை இந்த கீரை வந்து தடுக்கும். கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள்லாம் அடிக்கடி இந்த மணத்தக்காளி கீரையை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்வது நல்லது. புதினா கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். புதினா கீரை அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டும்தான் நம்ம பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அதை அப்படிதான் நம்ம பயன்படுத்திட்டே இருப்போம். ஆனால் புதினாவில் அதை தவிர்த்தும் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. புதினா வந்து மென்தால் பண்புகள் கொண்டிருக்கு. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இது நரம்பு செல்களை தூண்டி புத்துணர்ச்சியை, ரெஃப்ரெஷ்மெண்ட்டை நமக்கு வந்து கொடுக்கும். சுறுசுறுப்பாக நம்ம இருப்போம் புதினா கீரை எடுத்துக்கொள்ளும் போது. குறிப்பாக இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும், வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளுக்கும், குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலிகளை குறைக்கிறதுக்கும், கொழுப்புகள் தேவையில்லாமல் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை எரித்து அதை வந்து சத்துக்களாக மாற்றக்கூடிய தன்மையும் புதினா கீரைக்கு இருக்கு.
கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கருவேப்பிலை பற்றி தெரியாத ஆட்கள் இருக்க முடியாது. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து கருவேப்பிலை கீரை வகை அப்படின்றது வந்து தெரியவே தெரியவே தெரியாது. ஸோ கருவேப்பிலை வாசனைக்காக மட்டுமே நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம தூக்கி வீசிடுறோம். அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடோட கருவேப்பிலையும் மென்று சாப்பிட்றணும். ஏன்னா கருவேப்பிலையில் இரும்பு சத்து, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் ஏ, பாஸ்பரஸ் உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறைந்திருக்கு. இப்போ கருவேப்பிலை வந்து பொடியாகவோ துவையலாகவோ செஞ்சு உணவுகளை தொடர்ச்சியாக சேர்த்துட்டு வரும்போது அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகையை குறைச்சிக்கிட்டு ஹீமோகுளோபினோடைய லெவலை வந்து கரெக்டாக நம்மளுடைய பிளட்டில் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக நமக்கு ரத்த சோகை பிரச்சனைலாம் இருக்காது. ஏன்னா கருவேப்பிலை குறிப்பாக வந்து நம்மளுடைய கண் பார்வையும் அதிகரிக்கும், கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கல்லீரலில் கொழுப்புகளோ கிருமிகளோ படியாமல் கல்லீரலை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருக்கு அப்படின்னா கருவேப்பிலை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதுலேருந்து நலம் பெறலாம். முருங்கைக்கீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு ஏராளமான மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து கீரைகளினுடைய ராணி அப்படின்னு கருதப்படுது. அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் வந்து முருங்கைக்கீரையில கொட்டி கிடக்குது. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத கீரை தான் இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். ஸோ நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக வைக்கும். இரும்பு சத்து வந்து முருங்கைக்கீரையில் இருக்குது. இது அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையை வந்து குறைத்து ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து கரெக்டான அளவில் நமக்கு மெயின்டைன் பண்ணும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை நமக்கு வந்து கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்கும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் இந்த முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையுமே இது குறைக்கும். ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையுமே முருங்கைக்கீரை நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதை வந்து வராமலும் தடுக்கும், அதே போல் குணமும் படுத்தும். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் ஏராளமான சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் 3 வகைகள் இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி மற்றும் பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்னு 3 வகைகள் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கண் பார்வை நமக்கு கூர்மையாக தெரிய ஆரம்பிக்கும். வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகளையுமே பொன்னாங்கண்ணி கீரை சரி செஞ்சிடும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செஞ்சு கண் பார்வையை நமக்கு பொன்னாங்கண்ணி கீரை கூர்மையாக்கும். அதோடு உடலில் நமக்கு தேவையில்லாத படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை பொன்னாங்கண்ணி கீரை குறைத்து உடல் எடையும் நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். பாலைக்கீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிமையாகவே கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனாலேயே அதனுடைய மகத்துவம் குறித்து பல பல பேருக்கு தெரிகிறது கிடையாது. பாலைக்கீரை நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரை வகைகளில் ஒன்று. அப்போ இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடலாம். இந்த பாலைக்கீரையை நம்ம மசியலாக கடையலாக மட்டும் கிடையாது, பாலைக்கீரையை ஸ்மூத்தி மாதிரி சேலட்டுகளை கூட சேர்த்துக்கலாம். தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளை கூட சேர்த்து சாப்பிடலாம். இந்த பாலைக்கீரை vitamin A, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்டவை நிறைந்து காணப்படுது. இந்த கீரையை வந்து மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல செஞ்சு எடுத்துக்கொண்டு வந்தோம் அப்படின்னா வயிற்று ஊபுசம் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே நம்ம குறைக்கலாம்.
முடக்கத்தான் கீரை எடுத்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முடக்கத்தான் கீரை எலும்புகள் வந்து வலிமையாகவும் அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்களை குறைக்கக்கூடிய அற்புதங்களை செய்யும். இப்போ முடக்கத்தான் கீரை வந்து முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே வராமல் தடுக்கிறதால தான் இதுக்கு இந்த பேர் இருக்குது. பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு இந்த முடக்கத்தான் கீரை உதவி செய்யும். நெய்யில் வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவில் முடக்கத்தான் தோசை அப்படின்ற பேரில் கூட அது ஃபேமஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலந்து நம்ம எடுத்துக்கொண்டு வரும்போது மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகளை நம்ம குறைச்சிக்கலாம். எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. எலும்பெல்லாம் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கு இப்போ இருந்தே முடக்கத்தான் கீரையை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். வெந்தய கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். வெந்தய விதைகளை எடுக்கும்போது நம்மளுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அது எல்லாமே வெந்தயக்கீரையை சாப்பிட்டாலுமே நமக்கு நடக்கும். வெந்தயக்கீரை பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகரோட அளவையும் கண்ட்ரோல் பண்ணும். அதோட உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையும் குறைக்கும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தூண்டி நமக்கு ஆரோக்கியமாக அந்த பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். கண் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார்சத்து மலச்சிக்கல் பிரச்சனையும் ஏற்படாமல் தவிர்க்கும். ஸோ சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை வந்து நம்ம விடுபடலாம். சிறுகீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். சிறுகீரை வந்து அற்புதங்கள் கொட்டி கிடக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இந்த மாதிரி இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிம சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. சிறுகீரை கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது கண் புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம். எலும்பு மற்றும் நரம்புகளை வலிமையாக்குவதோடு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். அதனால் சிறுகீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நலமாக நம்ம வந்து இருக்கலாம். அப்போது தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் நம்ம கீரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தினமும் வந்து கீரைகளை ஏதாவது ஒரு கீரைகளை வந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றது கூட கிடையாது. இப்போ நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிடும் போது உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் நலமோடு வாழலாம். கீரைகளை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த நலமான ஒரு பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.